நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போதான் திருக்கணித பிரகாரம் அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு. அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டக சனி முடிஞ்சிருக்கு. அதோடு கூட ராகு வேற ஏழாம் பார்வையாக பார்க்க போறார். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த ஏப்ரல் மாதம் சிம்ம ராசிக்கு என்ன சிறப்பு, எங்களுக்கு என்ன சார் ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு என்ன சார் நல்லது நடக்கும், டாப் ராசி என்னென்ன எப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மம் தான். ஏப்ரல் மாதத்தில் அதிகமான நல்ல சுப பலன்களை பெறக்கூடிய டாப் ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி தான். உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமான கால நேரம். சித்திர மாதம் பிறந்திருக்கு. அப்போ உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறுகிறார். நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் தொழில் அதிபர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், ஆன்மீக சாமியார்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம். பெண்களால் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்திருக்குமேயானால், அல்லது பெண்களால் உங்களுக்கு ஏதேனும் வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், ஒரு வம்பு வழக்கோ அல்லது ஒரு ஜாபில் ப்ராப்ளமோ, ஒரு பிஸ்னஸ் ப்ராப்ளமோ, ஒரு ஃபேமிலி ப்ராப்ளமோ, வேறு ஏதேனும் ஒரு பிளாக்மெயிலோ, அப்போ பெண்களால் நீங்கள் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் சரியாக கூடிய மாதம். அதே போல் சிம்ம ராசி அன்பர்களே, சனி சுக்கிரன் சேர்க்கை, சனி ராகு சேர்க்கை, திரைமறைவாக செய்யக்கூடிய வியாபாரங்கள், அந்த மாதிரி மறைமுகமாக செய்யக்கூடிய செகண்டரியாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் எல்லாம் அபரிமிதமான வளர்ச்சி தரக்கூடிய கால நேரம். இன்னும் சொல்லப்போனால் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அவங்களாம் வச்சு நடத்தக்கூடிய கம்பெனிஸு, அவங்களுடைய வியாபாரங்கள் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலம். அதே போல் அரசு அதிகாரிகள் எல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அப்போ நீங்கள் ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கலாம். அப்போ அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையக்கூடிய காலமாக அமைகிறது. ஏற்கனவே வெளியில் வர முடியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது வம்பு வழக்காக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், சூழ்ச்சியாக இருக்கலாம். கவலை வேண்டாம். அதெல்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிடு பொடியாக்கக்கூடிய கால நேரம், நல்ல நேரம் வருகிறது சிம்ம ராசி அன்பர்கள். அதே போலத்தான் சிம்ம ராசி அன்பர்களே, சுக்கிரன் ராகு தொடர்பு. அதே போல் குடும்ப பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அவையும் சரியாகக்கூடிய அற்புதமான கால நேரம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகள் எல்லாம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய இடர்பாடுகள், பிரச்சனைகள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்புகளை சற்று எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போலத்தான் திருமண யோகம், இரண்டாம் திருமணம் நடக்கும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 40 வயசாக இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அது ஒரு முடிவே இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். அப்போ உங்களுடைய கேள்விகளை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil bhakthi.